ஹாய், ஹலோ, வணக்கம். நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா நூடுல்ஸ் பண்ண போகிறேன் காலையில் சாப்பிட்றதுக்கு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக தான் ஊற்றிக்கிறேன், ரொம்பலாம் எண்ணெய் தேவையில்லை நூடுல்ஸ்க்கு. காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் வந்து எந்த மாதிரி நூடுல்ஸ் செஞ்சு சாப்பிடுவேனோ அதைத்தான் நான் வீடியோ பண்ணி போடுறேன். இப்போ வந்து கடுகு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. கடுகு கறிய ஆரம்பிச்சிருச்சு. தீயை வேகமாக வச்சுட்டேன்னா, ஆனால் கருகலை, அதுக்குள்ளே வெங்காயம் போட்டுட்டேன். இது கூடயே கருவேப்பிலை நல்லா கழுவி பாக்ஸில் போட்டு உருவி வச்சுருக்கேன். கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இது வந்து ரொம்ப கருகலாம் வெங்காயத்தை வதக்க வேண்டாம். கொஞ்சம் அந்த மாதிரி வதங்கினா போதும். லைட்டாக அந்த நிறம் மாறினா போதும். இப்போ என்ன பண்ணிடணும்னா கொஞ்சமாக உப்பு போடணும். ஏன்னா அந்த நூடுல்ஸ் மசாலா உப்புலாம் இருக்கும்ல, வெங்காயம் சேர்த்துட்டதுனால கொஞ்சோண்டு உப்பு போட்டு ரெண்டு கிண்டு கிண்டிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். நூடுல்ஸ் நல்லா வேகணும்ல, தண்ணி இந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். இது வந்து கொதி வரட்டும். நூடுல்ஸு பாக்கெட்டில் இருக்கும், இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். இப்படி ஒரு ரவுண்டுக்கு வந்து ஒரு பாக்கெட் மசாலா கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரவுண்டுக்கு ஒரு ரவுண்டு பிஞ்சு பிஞ்சு வந்துருச்சு. அதுக்கு ரெண்டு பாக்கெட் மசாலா இப்படி இருக்குதா? கொதிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறேன், இதை இப்படி கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மசாலாவை நல்லா கொதிச்சிருச்சு. இப்படி கொட்டிடுவேன் நான். கொட்டிட்டு மசாலா நல்லா கொதிச்சு அந்த பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். நல்லா கொதி வந்துருச்சா? ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன், நூடுல்ஸ் எடுத்து அப்படி போட்டுருவேன். போட்டுட்டு நல்லா அப்படி கிண்டி விட்டுட்டு இது மாதிரி நல்லா இப்படி தண்ணி நூடுல்ஸ் வந்து இப்படி முங்குற அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். முங்கிருச்சா? இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு தீயை இப்படி குறைச்சி வச்சுட்டு மூடி வச்சுருவேன். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்கும். இடையில திறந்து இந்த மாதிரி இப்படி கிண்டி விட்டுக்கணும். இது மாதிரி கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு அப்புறம் மூடி வச்சுட்டேன். ஃபேஸ் தெரிகிற மாதிரி வைக்க முடியல, கேமரா ஸ்டாண்ட் வந்து சின்னதாக இருக்குது, அதனால தான். பாருங்க, முக்கால்வாசி வந்துடுச்சு. இப்படி சிம்லே போட்டு வேக விட்டோம்னா கொஞ்சம் நல்லா நின்று வேகும், அதனால தான். கொஞ்சம் இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். ரொம்ப வர வரன்னு இருக்கக்கூடாது. கொஞ்சம் அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் சத சதன்னு இருக்கணும் தண்ணியோட, அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும். பார்க்கலாமா? கேட்டேன், ரொம்ப வர வரன்னு இருக்கக்கூடாது. இது மாதிரி இப்படி இருக்கணும். கொஞ்சம் இப்படி சத சதன்னு இருக்கா, இப்படி இருந்தால் தான் வந்து சாப்பிடறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப வர வரன்னு இருந்தால் எனக்கு பிடிக்காது. என் பையனுக்கு இப்படி தான் பிடிக்கும். கொஞ்சம் இப்படி இருக்குதா, கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருக்கும், சத சதன்னு இருக்கும். இப்போ வந்து ஆஃப் பண்ணிவிட்டு எட்ட மாட்டேக்கு பாத்திரம். கொஞ்சம் மல்லி இலையை இப்படி தூவிட்டு இப்படி கிண்டி விட்டுட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன், ஒரு பவுல் எடுத்து தெரிய மாட்டேக்கு, இப்படி வச்சுக்கணும். எல்லாத்தையும் நான் வலிச்சு சாப்பிட்ருவேன். எப்படி நூடுல்ஸ் ரெடி. அப்படியே ஆவி பறக்க சுட சுட அப்படியே கொண்டு கொடுத்துட்டேன்னா என் பையன் சாப்பிட்ருவான். Thank you.